1 lakh subscribers தான் இருக்கு, ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன், எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம்.
அதுதான் நல்லா ஆக்சுவலா ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அது வந்துட்டு ஒரு சஸ்பென்ஸ் மாதிரியான ஒரு ஸ்டோரி தான். அது நல்லா போனனால ரெண்டாவது மூணாவது எடுத்துருக்கோம். அது கண்டிப்பா பாருங்க. மத்த இதை விட கொஞ்சம் யூனிக்கா நல்லா இருக்கும். நார்மலா ஹாரர்
இப்போ கூட போய் பார்த்துட்டு வாங்க, வெயிட் பண்ணுவோம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
நிறைய பேருக்கு அங்க தெரியாதனால ஒன்னப்புன்ற ஒன்று ஆரம்பிச்சோம். பாலாக்கு வந்து ஆக்சுவலா அங்க வீடியோஸ் பண்ணும்போதே ஹாரருக்கு பயங்கர சப்போர்ட் பாலாக்கு. ஸோ அது இங்க வந்து அது பண்ணும்போது நிறைய பேருக்கு தெரியவே இல்லை.
பாரத் பாலா காம்போ எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க பாபா அப்படின்னு சொல்லி நாங்க கிரியேட் பண்ணுவோம். அது பாபா காம்போ அப்படிங்கிற மாதிரி நாங்க கிரியேட் பண்ணுவோம். ரொம்ப இதனால மூவி அப்பஸ் அவருக்கு நிறைய வர ஆரம்பிச்சு. நிறைய பேர் நீங்க மூவி பண்ணலாம், ஏன் என்ன இதே பண்றீங்க, அந்த மாதிரி நிறைய வந்தது. ஸோ அந்த டைம்ல சடனாக 2-3 மூவியில புக் ஆனாரு. ஸோ அந்த டைம்ல வந்து யூடியூப்னால அவர் ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஸோ அதனால வந்து அந்த டைம்ல ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு கொஞ்சம். ஃபைனலியில் ஆடியன்ஸ் வந்து அந்த கண்டென்ட் தான் எதிர்பார்க்குறாங்க. இதுக்கப்புறம் நம்ம என்னதான் முக்கி முக்கி போட்டாலும் அது வந்து ஓட போகிறது கிடையாது. அந்த கண்டென்ட் வந்தால் தான் ஓடுன்னு ஒரு முடிவு வந்துருச்சு. சரி, இது ஒரு கட்டத்துக்கு முடிவு கொண்டு வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி புதுசாக போயிடலாம்.
மூவிஸ் தான் ஆக்சுவலாக மெயின் கோல் எல்லாருக்குமே. யூடியூப் பண்ணுறவங்களாகட்டும், சீரியல் பண்ணுறவங்களாகட்டும், எல்லாருக்குமே வந்துட்டு மூவிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு இது. நடிச்சா மட்டும் பார்த்தா அது ரிலீஸ் ஆகணும். அதுதான் நம்மளோட பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கும். ரிலீஸ் ஆனாதான் நம்ம பண்ணுறோன்ற விஷயமே தெரியும் வெளியே. ஓகே, இவங்க மூவிஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. அதுவே இன்னும் ஒரு என்ன சொல்றது, வெயிட்டிங்ல தான் இருக்கு.
இது மூலியமா வந்து இவன் நடிச்ச படத்துக்குலாம் சொல்லிக்கிறா, உடனே படத்தை ரிலீஸ் பண்ணி விடுங்க, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க, எல்லாம் எதுக்கு அப்படின்னு.
ஆமா கரெக்ட் தான், ஆமா கரெக்ட் தான்.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா. இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிஞ்சு முன்னாடி நிக்கிறியோ?
ஓகேங்களா?
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
ஹலோ, எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். ஸோ பாலா வந்துட்டு ஃபைனலிலேருந்து தெரியும். லைக் வந்து இந்த பாலா பரத் பேர் அதெல்லாம் வந்துட்டு அதனால உங்களை வந்து நல்லாவே தெரியும். உங்களை வந்துட்டு ஃபன்னி ஃபேக்ட்ரி மூலியமாக தெரியும். ஸோ ஸ்டார்டிங் வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேர் வேறு வேறு டீம்ஸ். ஸோ அந்த வேறு வேறு டீம்லேருந்து இப்போ ஒன்றா 1UP சேனலில் வந்துட்டு you are making contents together. So எப்படி இந்த டீம் ஃபார்ம் ஆச்சு?
ஓகே,
1UP team.
ஆக்சுவலாக வேற வேற டீம்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் இங்கே வந்து 3 இயர்ஸ் பேக் வந்தேன். 3 இயர்ஸ் பேக் வரும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஃபைனலியோட சப் சேனல் ஒன்று இருந்துச்சு, கேர்லின்னு சொல்லிட்டு. அதில் தான் வந்து ஒரு 1 இயர் கண்டென்ட் பண்ணேன். ஒரு 200+ வீடியோஸ் பண்ணிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் தான் ஃபன்னி ஃபேக்ட்ரியில் விஜய் கூட பேரா நடிக்க ஆரம்பித்தேன். அப்போலேருந்தே நாங்கள் எல்லாருமே ஒரே டீம் தான். எல்லாரும் ஒரே டீம் தான், finally டீம் தான் எல்லாருமே. ஸோ இப்போது ஃபன்னி ஃபேக்ட்ரி கொஞ்சம் அவங்களும் வெளியே வந்துட்டதுனால ஃபன்னி ஃபேக்ட்ரி உங்களுக்கு finally அப்படி தனியாக தெரியுது. மற்றபடி எல்லாருமே ஒரே டீம் தான்.
ஆமா, ஸ்டார்டிங்ல ஒரே டீம் தான், தனித்தனியெல்லாம் கிடையாது. ஃபைனலியோட சப்ப எல்லாம் வந்தது தான் இந்த சேனல் எல்லாமே எல்லாம் ஒன்றா தான் வந்தோம். இப்போ எல்லாம் தனித்தனியாக வரும்போது எல்லாம் ஒரே டீம் தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள போட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அது அவ்வளோதான்.
ஓகே, இப்போ 1UP அந்த சேனல் நேம் எப்படி கண்டுபிடிச்சீங்க? லைக் நீங்க வந்து 7 அப் குடிக்கும் போது வந்த ஐடியாவா இல்ல எப்படி?
இல்ல அப்படிலாம் இல்ல. ஒன் அப்னா நிறைய அப்போ விளையாத 90 கிட்ஸ்க்குலாம் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கேம்ஸ் எல்லாம் விளையாண்டாலே ஒன் அப்னு ஒன்று இருக்கும். இப்பெல்லாம் எந்த கேம்லயும் அந்த மாதிரி 1up இல்ல. ஒன் அப்னாலே வந்து ஒரு எக்ஸ்ட்ரா லைஃப் தான். ஆக்சுவலாக ஒரு கேம்ல வந்து நம்ம ஒன் அப்னு பிடிச்சோம்னா தைரியமா விளையாடுவோம். அவுட் ஆனாலும் பரவாயில்ல, 1up இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து இது வந்து ஒரு இன்னொரு லைஃபா அப்போ பார்த்தது, இன்னொரு லைஃபா ஏதாவது இன்னும் புதுசாக ஒரு ஜேர்னி ஸ்டார்ட் பண்றோம், இது இன்னொரு லைஃப் அப்படிங்கிற மாதிரி அப்போ ரொம்ப யோசிச்சோம். சரி மேரியோனா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த மேரியோல இருந்து 1up இருக்கனால அது 1up.
இதெல்லாம் ஆக்சுவலி நான் உங்கள்கிட்ட கேட்கலான்னு இருந்தேன். ஏன்னா நான் வந்து சேனல் பயோ முதற்கொண்டு போய் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்து, லோகோ பார்த்து, இது மேரியோ கேம் ஆச்சே அப்படின்லாம் யோசிச்சு எடுத்து வச்சேன்.
ஆமா, லோகோ முதற்கொண்டு ஒன் அப் தான்.
நீங்களே அதுக்கு வந்து நான் கேள்வி கேட்குற மாதிரி பதில் சொல்லிட்டீங்க. எனிவேஸ் வந்துட்டு இப்போ ஆக்சுவலி ஒரு கேள்வி இல்லை, ரெண்டு கேள்வி போச்சு எனக்கு.
ஒரு கேள்வி போச்சா? ரெண்டு கேள்வி போச்சா? சூப்பர்.
இப்போ ஆக்சுவலி உங்கள் கண்டென்ட்ஸ்லாம் வந்துட்டு ஆக்சுவலி ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு.
உண்மையை சொல்லுங்க, பார்த்துருக்கீங்களா?
பார்த்தேன்.
Very good.
லாஸ்டா எந்த வீடியோ வந்தது?
லாஸ்ட்டாக வந்து நான் உய்ஜா பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கு
லாஸ்டா ஒய்ஜா வந்துதான்.
அதுக்கு அது பார்த்துருப்பாங்க.
இல்லை, அதுக்கு முன்னாடி வந்துட்டு life of lovers friend
ஓ okay okay
ஆ ஆ.
அந்த சீரீஸ் மொத்தமாகவும் உட்காந்து நான் பார்த்துட்டேன்.
okay
ஓ!
எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது,
ஓகே.
okay.
ரொம்ப ஃபன்னியாகவும் இருந்தது.
இப்போ ரீசென்ட்டா வந்து பேம்பூன்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்ணியிருந்தோம்.
ஆமாம், பார்த்தேன்.
அதுதான் ஆக்சுவலா வந்து நல்லா ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
எடுத்து வச்சிருக்கேன், நான் இன்னும் பார்க்கல.
அதுதான் நல்லா ஆக்சுவலா ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அது வந்துட்டு ஒரு சஸ்பென்ஸ் மாதிரியான ஒரு ஸ்டோரி தான்.
ம் ம்
அப்படிதான் ஆக்சுவலா. இவனை பத்தி சொல்லணும்னா, ஏதாவது நீங்க ஏதாவது ஒரு பொருள் கொடுத்தாலே அதை வச்சு கண்டென்ட் எழுத ஆரம்பிச்சிருவான்.
இது அவங்க கேட்கல, அவசரப்படுற
அதனால அந்த ஓகே.
பரவாயில்ல விடுங்க, பேசட்டும்.
இல்ல, அதனால அந்த bamboo வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒண்ணு எடுத்தோம். அது நல்லா போனனால ரெண்டாவது மூணாவது எடுத்துருக்கோம். அது கண்டிப்பா பாருங்க. அது மத்த இதை விட கொஞ்சம் யூனிக்கா நல்லா இருக்கும். நார்மலா ஹாரர் இல்லாம.
ஒன்றும் இல்லை, இப்போ கூட போய் பார்த்துட்டு வாங்க, நாங்கள் வெயிட் பண்ணுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
கண்டிப்பா நான் பார்த்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மெசேஜ் பண்றேன், நல்லா இருக்கா இல்லையா, இல்லை என்னோட கமெண்ட்ஸை நான் கண்டிப்பா கொடுப்பேன் உங்களுக்கு.
பயம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் கடைசியாக வந்துட்டு இன்டர்வியூ கொடுத்தீங்க.
ம் ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் இப்போ தான் தரேங்க. And I hope this is your first interview too.
ஆமா.
So இந்த மாதிரி ஒரு இன்ட்ராக்ஷன் வந்துட்டு வரும்னு நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா? லைக் வந்துட்டு ஒன் அப்னு நீங்கள் ஒரு சேனல் ஆரம்பிப்பீங்க, அதுக்கு வந்துட்டு 1 lakh subscribers கிட்ட வருவாங்க, அங்கே அதில் இவ்வளோ வியூஸ் போகும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்களா?
ஆமாம். ஆக்சுவலாக இப்போ 1UP start பண்ணி இப்போ தான் கரெக்டாக இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு வருஷம் ஆகுது. கரெக்டாக இதுவும் 1 lakh வந்து போன மாதம் வந்தது. ஸ்டார்டிங் எதிர்பார்க்கல, கண்டிப்பாக எப்படியும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கும் போது ஒரு ஸ்க்ராட்ச் ஒர்க் மாதிரி தான். மறுபடியும் ஆரம்பத்தில் ஆரம்பிக்கணும், மறுபடியும் வியூஸ் இது பண்ணணும், முதல்ல அவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண அவங்க இங்கே தான் இருக்குன்னு தெரிய வைக்கணும். அதுக்கே இப்போ வரைக்கும் கேட்டு தான் இருக்காங்க, என்ன அங்கே வீடியோவே போடுறது இல்லை, எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறது, நாங்கள் இங்கே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் தெரியல.
நிறைய பேருக்கு தெரியல ஆக்சுவலா.
இப்போ கூட நேரில் பார்த்தா கூட எங்கே அங்கே காணவே காணோம், எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. நாங்கள் இங்கே தான் இருக்கோம், நேற்று கூட வீடியோ போட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன்.
நீ எங்க வீட்டையும் அங்கே தான் நானும் நிற்கிறேன் அந்த மாதிரியா?
ஸோ அதே தான்.
ஆக்சுவலா தெரிஞ்சிருந்ததுன்னா இது கொஞ்சம் முன்னாடியே நடந்திருக்கும். நிறைய பேருக்கு அங்க தெரியாதனால ஒன்னப்புன்ற ஒண்ணு ஆரம்பிச்சோம். பாலாக்கு வந்து ஆக்சுவலா அங்க வீடியோஸ் பண்ணும்போதே ஹாரருக்கு பயங்கர சப்போர்ட் பாலாக்கு. ஸோ அது இங்க வந்து அது பண்ணும்போது நிறைய பேருக்கு தெரியவே இல்லை, இவங்க வந்திருக்காங்க ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது தெரியவே இல்லை. தெரிஞ்சிருந்தா இந்த இது கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கும், அவ்வளவுதான்.
பரவாயில்ல, இது நல்ல இதை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நல்லா தான் இருக்கு, ஜாலியாக தான் இருக்கு.
இன்னும் போக போக ம்.
பரவாயில்ல, 1 lakh வந்துச்சு, இதுக்கப்புறம் டக் டக் டக்குன்னு பிக்கப் ஆயிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
ஆமா.
ஓகே, இப்போ 1 lakh subscribers தான் இருக்கு, ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு
1 lakh.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம்.
ஆமா.
ஓகே, 1 lakh subscribers இருக்கு. But when you are comparing it with your financial support, அதுலேருந்து வர ரெவென்யூ வந்துட்டு ஃபுல்லாக பத்துமோ பத்தாதோ, ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் கம்மியான ரெவென்யூவாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா. ம், ம், ம்.
ஸோ அதை வச்சு நீங்கள் வந்துட்டு ப்ரொடக்ஷனும் பார்க்கணும், அதுக்கப்புறம் கூட இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு சேலரியும் வரணும், மற்ற செலவுகள்லாம் இருக்கும். எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
ஆமா. அதுக்கு தான் கோபாலு கோபாலு ஒரே ஒருத்தர் பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கான்.
இவரோட பிரதர் ஒருத்தர் இருக்காரு அமல்ராஜ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களும் எங்க கூட அந்த டீம்ல இருந்தவங்க தான். முன்னாடி எங்க டீம்ல இருந்தவங்க தான். ஸோ அவங்களும் இப்போ எங்க கூட வந்துட்டு ஒன்னப்ப தத்தெடுத்து அவர் தான் வந்து ஃபுல்லா ஃபினான்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க.
ஸ்டார்டிங் ஃபுல்லா ஃபினான்ஷியல் சப்போர்ட்ட பண்ணாரு. அண்ணன் தான் ஃபுல்லா பண்ணாரு.
ஆமா.
அதுக்கு போக போக நாங்க அது டைஅப் வச்சுட்டு இப்போ அவங்களே ஃபண்டு இது பண்ணிட்டு அது அப்படியே டைஅப் போயிட்டு இருக்கு.
ம்.
இப்போ யூடியூப்லேருந்து இதை கொஞ்சம் ரெவன்யூ வர ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா.
ஸோ அதுவும் கொஞ்சம் சப்போர்ட்டாக தான் இருக்கு.
ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன படிச்சிருக்கீங்க, if you don't mind me asking?
சொல்லு.
நான் வந்து master of social work medical and psychiatric முடிச்சிருக்கேன்.
MSW. Okay, நீங்கள்?
ம்.
நான் இன்ஜினியரிங் பிஇ மெக்கட்ரானிக்ஸ்.
ஓகே, ரெண்டு பேரும் வேற வேற ஸ்ட்ரீம்.
ஆமா.
மீடியாவில் வரணும் அப்படின்னு வந்துட்டு எது உங்களை ரொம்ப தூண்டி விட்டது?
ஆக்சுவலா இல்ல, எனக்கு நான் 12th படிக்கும்போது எனக்கு மீடியான்னு தான் தெரியும்.
மீடியா தான்.
மீடியால வரணும்னு தான் தெரியும். ஆனா அதுல நிறைய டைப்ஸ் இருக்கு. அதுல எதுன்னு எனக்கு ஐடியாவே இல்லாம இருந்தது.
ம்.
எனக்கு ஃப்ரண்ட் ஆஃப் the camera ஏதாவது ஒண்ணு, நான் வந்து விஜே ட்ரை பண்ணியிருக்கேன், ஆர்ஜே ட்ரை பண்ணியிருக்கேன், ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு வரணும் அப்படின்ற ஒரு இது இருக்கும். பட் அதுக்கப்புறம் அன்எக்ஸ்பெக்டடா தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க ஷார்ட் ஃபிலிம் எடுத்தாங்க, அதுல ஆக்ட் பண்ணேன். அப்புறம் அவங்களோட கான்டாக்ட்னு அப்படி அப்படியே வந்து தான் ஆக்டிங், சரி ஓகே ஆக்டிங் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்துட்டு.
ஆன் கேமரா இருக்கணும்ப்பா, ஃப்ரண்ட் கேமரால வந்துடணும்.
ஆமா ஆமா. ஏதாவது ஒரு ஆன் கேமரால நம்ம இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்படிதான் இங்க வந்தேன்.
ஓகே, நீங்க பாலா?
இது காலேஜ் டைம்ல தான்.
ம்.
கல்ச்சுரல்ஸ் அப்போ நிறையா போவோம். அப்போ டான்ஸ் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி.
ம். ம்.
ஸோ அந்த டைம் கல்ச்சுரல் நிறையா போவேன். மொத்தத்தில் கிளாஸ்ல உட்காந்து பிடிக்காது, அது எல்லாத்துக்கும் இருக்கிறது தான்.
எல்லாருமே அவ்வளோதான்.
அதுதான் கரெக்டு தான். அந்த டைம்ல எனக்கு வந்து வில்லன்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம்.
வில்லன் கேரக்டர் நிறைய படத்தை, ஒரு படம் வந்தால் வில்லன் அந்த படத்தில் எப்படி இருக்காது அந்த மாதிரி தான் நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி போய் பார்ப்பேன் நான். ஸோ அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்தது தான் அப்படியே. ஸோ காலேஜ் முடிச்சு கையோட நான் வந்து சென்னைக்கு ஓடி வந்துட்டேன். ஓடி வந்துட்டேன்னா கேஷுவலாக தான் வந்தேன். அது வந்து வழக்கம் போல சொல்கிற மாதிரி ஓடி வந்துட்டேன், அப்படி போயிட்டேன்.
ஓகே. பாலான்னு சொன்னாலே கூடவே பாரத். ஸோ பாலா பாரத் காம்போ அப்படின்னு இருந்துச்சு.
ஆ. ம், ம், ம்.
ஸோ கொஞ்சம் இயர்ஸாகவே வந்துட்டு அந்த காம்போ வந்து நாங்கள் பார்க்குறது இல்லை. அண்ட் அந்த காம்போ பிரேக் ஆனதுக்கப்புறம் நீங்களும் வந்துட்டு ஒரு 1 இயராகவே வந்துட்டு வெளியே அவ்வளோவா வீடியோஸ் வர மாதிரி தெரில. அவருக்குமே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அது ஒரு பிரேக்காக மாறின மாதிரி இருந்துச்சு. அந்த பிரேக்கில் என்ன ஆச்சு? அந்த பிரேக் வந்ததுக்கான காரணம் என்ன?
வந்த கண்டிப்பா அதான் நான் 2019 வந்து நல்லா பீக்ல போயிட்டு இருந்தது. பாரத் பாலா காம்போ எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கிரியேட் பண்ணுவோம்.
ஆ, ஆமாம்.
அது பாபா காம்போ அப்படிங்கிற மாதிரி நாங்க கிரியேட் பண்ணுவோம்.
யா.
அது அதான் அந்த மாதிரி ரொம்ப இதானால மூவி ஆஃபர்ஸ் அவருக்கு நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு நிறையவே வந்தது மூவி ஆஃபர்ஸ். நிறைய பேர் நீங்க மூவி பண்ணலாம்ல, ஏன் என்ன இதே பண்றீங்க அந்த மாதிரி நிறைய வந்தது. ஸோ அந்த டைம்ல அவர் சடனாக 2-3 மூவியில புக் ஆனாரு. ஸோ அந்த டைம்ல வந்து யூடியூப்னால அவர் ஃபோக்கஸ் பண்ண முடியல.
ஸோ அதனால வந்து அந்த டைம்ல ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு கொஞ்சம். ஸோ அப்போ வேற வழியே இல்லை, நாங்கள் இருக்கிறவங்க வச்சு நாங்கள் ஒரு கண்டென்ட் பண்ணி அது அப்போயே நடக்கும். அவங்க அவரோட வீடியோ ஒன்று போகும், அது நிரஞ்சன் தான் மெயின் ஸ்கிரிப்ட் ரைட்டர் ஃபுல்லாக, ஃபுல் அண்ட் ஃபுல்லு. அப்போ ஓடின வீடியோஸ் ஃபுல்லாக ஒரே மூளை நிரஞ்சன் ஒருத்தர், டைலாக் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். அவர் சொல்லதான் நாங்கள் நடிப்போம் அப்போ, அதுதான். ஸோ அவர் பார்த்து மூவி போனாக்கா அவருக்கு வந்து கொஞ்சம் மூவி ஸ்கிரிப்டுக்கு அவரை கொஞ்சம் உட்கார ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு வெளியே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்தது. அவர் ஸ்கிரிப்ட் ரைட்டருக்கு அவருக்கு ஹெல்ப், அவர் நிறைய பேர் கூப்பிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ரெண்டு பேரும் கொஞ்சம் பிஸியானனால அந்த வீடியோஸ் கொஞ்சம் ஹோல்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
நாங்கள் இடையில ரேண்டம் வீடியோ நிறைய பண்ணுவோம். ஆனால் அவங்க ஆடியன்ஸ்க்கு எல்லாமே அந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும். இது சும்மா நாங்கள் முட்டு கொடுக்கறதுக்காக நாங்கள் இது பண்ணிட்டு இருப்போம். கடைசியில் அதுவே முட்டு கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. அது அப்படியே கண்டினியூஸாக பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. கடைசி வரைக்கும் அவங்க மூவிஸ்ல ரொம்ப பிஸி ஆகிட்டாங்க.
ம்.
ஸோ ஆப்வியஸ்லாக ஓகே. அப்போ என்னாச்சுன்னா, சரி ஃபைனலியில் ஆடியன்ஸ் வந்து அந்த கண்டென்ட் தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்னதான் முக்கி முக்கி போட்டாலும் அது வந்து ஓட போகிறது கிடையாது, அந்த கண்டென்ட் வந்தால் தான் ஓடுன்னு ஒரு முடிவு வந்துருச்சு. சரி இது ஒரு கட்டத்துக்கு முடிவு கொண்டு வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி புதுசாக போயிடலாம் அப்படின்ட்டு கண்டென்ட் ஆரம்பிச்சு வந்தாச்சு.
ஓகே.
அப்பா
<laughs>
பேசி முடிச்சாச்சா?
ஓகே. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு தேடலோட தான் நீங்க வந்து மீடியாக்குள்ள வந்திருக்கீங்க. ஸோ இந்த தேடலோட ஜேர்னில நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்க அப்படின்னு உங்கள பொறுத்த வரைக்கும் தோணுது?
ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான்.
ஆமா, ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல தான் இருக்கும்.
ஓகே.
இன்னும் எதுவும் பெருசா எதுவும் பண்ணல, ரெஜிஸ்டர் ஆகல அப்படிங்கிறது தான் எங்களோட இது.
இல்லை,
ம்.
என்னன்னா மூவிஸ் தான் ஆக்சுவலாக மெயின் கோல். எல்லாருக்குமே யூடியூப் பண்றவங்களாகட்டும், சீரியல் பண்றவங்களாகட்டும், எல்லாருக்குமே வந்துட்டு மூவிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு இது. அது வந்து நடிச்சா மட்டும் பத்தாது, அது ரிலீஸ் ஆகணும். அதுதான் நம்மளோட பெரிய எதிர்பார்ப்பா இருக்கும். ரிலீஸ் ஆனாதான் நம்ம பண்றோன்ற விஷயமே தெரியும் வெளியே. ஓகே இவங்க மூவிஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. அதுவே இன்னும் ஒரு என்ன சொல்றது, வெயிட்டிங்ல தான் இருக்கு.
இது மூலியமா வந்து இவன் நடிச்ச படத்துக்குலாம் சொல்லிக்கிறா, உடனே படத்தை ரிலீஸ் பண்ணி விடுங்க, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க, அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு.
ஓகே.
ஆமா கரெக்ட் தான். ஆமா கரெக்ட் தான்.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா. இந்த ஓட்ட கண்ணாடி போட்டுட்டு எப்படி துணிஞ்சு முன்னாடி நிக்கிறியோ?
பார்த்தீங்களா, கண்டென்ட் கிடைச்சிருச்சு அவங்களுக்கு, எடுத்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு.
ஓகே. எந்த மூவின்னு சொல்லிட்டீங்கன்னா, அது இன்னும் கொஞ்சம் நல்லா போயிடும்.
நான் ஆக்சுவலாக ஒரு 5 மூவிஸ் பண்ணேன். அதில் வந்துட்டு ஆமாம், சசிகுமார் சார் கூட வந்துட்டு எவிடன்ஸ்னு ஒரு மூவி பண்ணேன். அதில் கொஞ்சம் மெயின் கேரக்டர்.
ம். ம்.
அதுதான் ஆக்சுவலாக ரிலீஸ் ஆகணும்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமா. அந்த போஸ்டர் பார்த்தேன் நானு.
ஸோ அதுதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அது இல்லாமல் தாப்சி மேம் கூட பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் காமெடி ஆக்டர் சதீஷ் அவங்க கூட பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இது பண்ணியிருக்கேன். அப்புறம் யூடியூபர்ஸ் மட்டும் வச்சுட்டு ஒரு அண்ணா ஒரு மூவி ஒன்று எடுத்திருக்காங்க. அது ஒரு த்ரில்லர் மாதிரி ஒரு கான்செப்ட். ஸோ அதுவும் போயிட்டுருக்கு. கொஞ்ச நாள்ல அது ரிலீஸ் ஆகுன்ற ஹோப் இருக்கு.
ஓகே.
ஆமாம்,
ஸோ இவங்க நடிச்ச படத்தோட புரொடக்ஷன் யார் பார்க்குறீங்களோ அந்த கம்பெனிஸ் வந்து கொஞ்சம் சீக்கிரம் படத்த ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா, அவங்க வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஹேப்பி ஆயிருவாங்க.
கண்டிப்பாக. அப்புறம் நாங்களும் சேர்ந்து ஒரு படம் பண்ணோம். எங்கள் டீம் எல்லாருமே சேர்ந்து, நாங்கள் 2 பேர், அதுக்கப்புறம் யூடியூப்ல எங்கள் கூட பண்ணவங்களே ஒரு 5 பேர் சேர்ந்து ஒரு படம் பண்ணோம்.
Bigg Boss
Bigg Boss Aari இருக்கார் இல்லையா, அவரோட படம் ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு படம், ஹாரர் மூவி.
ஆமா.
அதுல நாங்க எல்லாருமே டீமா சேர்ந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஸோ இப்போ உங்களுக்கு நிறைய மூவி ஆஃபர்ஸ், சீரியல்ஸ்ல இருந்து ஆஃபர்ஸ், வெப் சீரிஸ்ல இருந்து கூட ஆஃபர்ஸ் வரும். ஸோ அதெல்லாம் வந்தப்போ உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
சீரியல்ல இருந்து எனக்கு பெருசா எதுவும் வந்ததில்லை.
ம்.
இப்போ மூவிஸ்ல இப்போ கொஞ்சம் வந்துட்டு இருக்கு. வெப் சீரிஸ் வந்து நிறைய கூப்பிடுவாங்க. ஆனா எனக்கு வந்து நான் ஆக்சுவலா சொல்லிடுவேன், இல்லை நான் வெளியே பண்றது இல்லை வெப் சீரிஸ் பண்ணேன்னா பண்ண சின்ன சின்ன வெப் சீரிஸை பண்ணியிருக்கேன், வரலன்னு சொல்ல. ஆனா இப்போ கொஞ்சம் நான் போறது இல்லை. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் இதுலேயே பண்ணுவோம். ஏன்னா புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கு அதை. ஸோ அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இதுலேயே இறங்குவோம், மாற்றி மாற்றி எல்லாத்துலேயும் போக வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அப்படியே இறங்கிட்டேன் அதில். அதனால தான் மூவிஸ் போயிட்டு இருக்கு.
மூவிஸ். ம்.
மூவிஸ் இதை சொன்ன மாதிரி கவின் படம் ஒன்று போயிட்டு இருக்கு இப்போ.
ஓகே.
அதுக்கப்புறம் அதை இவங்க சொன்ன மாதிரி ஆதி படம் அது முடிச்சிட்டோம். அது எப்போ ரிலீஸ்ன்னு படமே ரிலீஸ் தான், அது எப்போ ரிலீஸ் ஆகும் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ரிலீஸ் இன்னும் ஒரு 2 மந்த்ஸ்ல ரிலீஸ்.
அதுக்கு முன்னாடி நிறைய படம் பண்ணிருக்கோம், எல்லாமே பாதியிலே ஸ்டாப் ஆயிருக்கு.
ம்.
நிறைய படம் ரிலீஸ் ஆகாம இருக்கு இன்னி. அதெல்லாம் அப்படியே பெண்டிங்ல இருக்கு. அந்த மாதிரி தான்.
ஓகே. ஸோ இந்த மூவிஸ்லாம் நீங்க வந்துட்டு மூவிஸ்ன்னு சொல்றத விட ஜென்ரிக்கா நீங்க ஆடிஷன்ஸ்லாம் வந்துட்டு போயிருப்பீங்கல்ல. ஸோ சில ஆடிஷன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கிளிக் ஆகியிருக்கும். சிலது வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. என்ன மாரி ரீசன் சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க? If you don't mind answering it.
இல்லை கால் வராது,
Okay.
அதுலேயே தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
Okay.
என்ன வந்துட்டு லீனா இருக்கேன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி இருக்க இந்த கேரக்டர் வந்து அது ஆக்சுவலா அவங்க ரீசன் சொல்றாங்களா நம்மளுக்கு அது தெரியாது ஆக்சுவலா. பட் இது மெயினா சொல்லுவாங்க, ஒல்லியா இருக்கீங்க ரொம்ப, ஏன்னா உங்க வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன், நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா ஒல்லியா இருக்கீங்க, இந்த ஒரு ரீசன் சொல்லி இது பண்ணுவாங்க.
எத்தனை பேரோட இதே கேள்வியை கேட்பீங்க? சிவாஜி படம் ரஜினி மாதிரி அதே கேள்வி.
<laughs> ஸோ அதுதான், அது கொஞ்சம் ஹர்ட் ஆகும், but it's okay.
Okay. So இப்போ மூவிஸ்ன்னு பார்க்கும்போது அதுக்கும் யூடியூப்ல வர கான்டென்ட் அதுக்கும் மெயினா ஒரு காமன் கனெக்ட் அப்படின்னு பார்த்தா ஸ்கிரிப்ட்.
ம்.
ஸ்கிரிப்ட்னா பாலா.
ம், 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 ம்.
ஏதோ பேசி வச்சுட்டு வந்தீங்க.
ஓகேவா? அவர் வந்துட்டு அப்படியே மல்டி டாஸ்கிங், இன்ஃபேக்ட் ஆல் ரவுண்டர்னு சொல்லலாம்.
ம். ம்.
ஸ்கிரிப்ட் எழுதுறாரு, நடிக்கிறாரு, டிரெக்ட் பண்றாரு, எடிட் பண்றாரு, கேமராவும் பார்க்குறாரு.
ஐயோ அதெல்லாம் சொல்றது.
லிட்ரலா மொத்தமா எல்லாமே வந்துட்டு நீங்களே பார்த்துடுறீங்க. ஓகேவா? ஸோ நீங்க வந்துட்டு மூவி ஆஃபர்ஸ்லாம் வந்தப்ப ரிஜெக்ட் பண்ணியிருக்கீங்களா? லைக் வந்துட்டு இல்ல நானே ஆல்ரெடி இங்க ஸ்கிரிப்ட் எழுதுறேன், நீ என்ன எனக்கு ஆஃபர் தரியா, அந்த மாதிரிலாம் இருந்திருக்கா?
ஐயோ அப்பெல்லாம் எதுவுமே இல்லை. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஏதோ மூவில போட மாட்டாங்களே. இப்போ நிறைய பேர் கூப்பிட்டு ஸ்கிரிப்டுக்கு என்னை கூப்பிடுவாங்க, ஸ்கிரிப்ட் டிஸ்கஷனுக்கு வந்து கூப்பிடுவாங்க, அந்த மாதிரிலாம் கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
அதான் ஆனால் மேக்ஸிமம் கூப்பிட்டு அதுக்கப்புறம் அவங்க கான்டாக்ட் இருக்காது, அவங்க பிஸியாக இருப்பாங்க என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் மூவிக்கு மட்டும் நடிக்க அந்த மாதிரி கூப்பிடுவாங்க, அந்த இதெல்லாம் போயிருக்கோம்.
ஸோ இப்போ நீங்க வந்து ஸ்கிரிப்ட்லாம் எழுதுறீங்க, அதுவும் ஒன் அப்க்கு மட்டும் நீங்க ஸ்கிரிப்ட் எழுதுறீங்களா, இல்லாட்டி மூவிஸ்க்கும் சேர்த்து நீங்க ஸ்கிரிப்ட் எழுதி வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை, இப்போதைக்கு ஃபுல்லாக 1UP தான் போயிட்டு இருக்குது. ஃபுல்லாக எதுவும் இப்போ வெப் சீரிஸுக்கும் ஒரு ஐடியா பிளான் வச்சிருக்கேன். ஸோ அதுவும் 1UP தான் போயிட்டு இருக்குது.
ம்.
மூவிஸுக்குலாம் இன்னும் நான் தொடலை, எதுவும் தொடலை. ஏன்னா யூடியூப் முழுக்க முழுக்க வேற. அதெல்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, மூவிக்கு போய் பண்ணுங்க, ஏன் இங்கேயே பண்ணிருக்கீங்கன்ட்டு. மூவி டோட்டலாக வேற, நம்ம நினைக்கிற மாதிரி ஏனோ தானே எடுக்க முடியாது அங்கே போயிட்டு. ஸோ இதில் இன்னும் நான் இன்னைக்கு கொஞ்சம் ட்ரைன் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் பார்ப்போம்.
ஓகே. இப்போ வந்துட்டு Bala as a co actor, அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு வந்துட்டு பிடிச்ச ஒரு 3 விஷயம், பிடிக்காத ஒரு 3 விஷயம்.
ம். ம்.
சொல்லு.
இதே கொஸ்டின் உங்ககிட்டயே கேட்பேன், நீங்களே யோசிச்சு வச்சுக்கோங்க.
சிம்பிளி அப்படியா சொல்லிடு.
பிடிச்ச விஷயம்னா வந்துட்டு 1UP start பண்ண புதுசுல நாங்க வந்துட்டு இப்போ ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு டேரக்டரை, ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டரை, ஒரு கேமராமேனை எல்லாரையுமே நம்ம தேடி எடுத்து ரொம்ப கஷ்டம் அது ஆக்சுவலாக பண்ணணும்னா. பட் இவன் அதை ஃபுல்லாவே பண்றான் அப்படின்னும் போது நம்மளுக்கு அது பாதி ஒர்க்கு,
மாட்டினான்டா பம்பர் கிட்ட மாட்டேன்.
பாதி ஒர்க் முடிஞ்ச மாதிரி. இன்னொன்னு அவன் அதை எடுத்து இல்லை இது சரிப்பட்டு வராது, இது பண்ணணும் அது பண்ணணும் ரொம்ப யோசிச்சு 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 ஒரு விஷயத்த எவ்வளோ நல்லா கொடுக்க முடியும் அப்படிங்கறத ரொம்ப மெனக்கெட்டு நல்ல ஒரு இதுவா பண்ணுவான்.
ஐயோ,
எனக்கு அது நம்மளுக்கு வராது. நம்மளுக்கு ஸ்கிரிப்ட் இப்போ பண்ணணும் அப்படின்னா நம்ம உட்காந்து ரொம்ப டைம் எடுக்கும், இல்லை பண்ண முடியாது, இல்லை டைரக்ஷன் சைடோ இருக்கட்டும் ஏதோ ஒன்று. பட் இவன் எல்லாமே அப்படி பண்ணும்போது எடிட்டிங், டப்பிங் இவன் தான் எடுக்கிறான்.
சாரி, நான் வந்துட்டு அந்த 2 விஷயத்த வந்துட்டு விட்டுட்டேன் சொல்லும் போது.
ஸோ இப்போ இந்த bamboo பண்ணும்போதெல்லாம் அந்த டப்பிங் விஷயம்லாம் வந்து டப்பிங்ல தான் ஆக்சுவலாக ஸ்கோர் பண்ணணும். அதெல்லாம் பண்ணும்போது எனக்கு அப்படியே எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடும், இவன் எப்படி அதை மேனேஜ் பண்றான் அப்படின்ற மாதிரி. எல்லாருமே கமெண்ட் பண்ண எல்லாருமே டப்பிங்ல செம வேலை இல்லை, டப்பிங்ல செம வேலை இல்லை. நான் உட்காந்து அந்த டப்பிங் கொடுக்கும்போது இங்கே என் வாய்ஸா, இங்கே என் வாய்ஸா அப்படின்னு இருக்கும். இவன் இங்கே கொடு இங்கே கொடு இப்படிதான் சொல்லுவான். எனக்கு அது எப்படிடா எப்படி அது முடியுது அப்படின்ற மாதிரி. மல்டி டேலண்ட், சீரியஸா மல்டி டேலண்ட். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அது.
உங்ககிட்ட இவ யாருன்னு தானே கேட்டாங்க.
எனக்கு அது வராது.
இந்தியாவில ஆரம்பிச்சு இங்கிலாந்து போயிட்டு 3 விஷயத்த சொல்ல
அதுதான் இது எல்லாத்துலயுமே அந்த 3 விஷயம் இதுலயே அடங்கிரும். சீரியஸா டெடிகேட்டிவ்.
ஓகே, நீங்க டிஸ்லைக் பண்ற 3 விஷயம்.
தப்பிச்சிட்டா.
டிஸ்லைக்குன்னு சொல்ல முடியாது. என்னன்னா ரொம்ப இன்ட்ரோவர்ட்டான ஒரு பர்சன். இப்போ யாராவது வராங்க, அவங்க கிட்ட 4 வார்த்தை பேசணும், நம்ம சும்மா ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு டச்க்காகயாவது நம்ம கொஞ்சம் நல்லா பேசணும் அப்படின்னா அந்த மாதிரி பேசவே மாட்டான். ரொம்ப ஓகே ஓகே அப்படின்றான், முடிஞ்சு. ஸோ அது இன்னும் கொஞ்சம் ஓவர் கம் பண்ணி அந்த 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 விஷயத்தை மட்டும் கொஞ்சம் ஓவர் கம் பண்ணி வரலாம் அப்படின்னு தோணுது.
சொல்லு, என்ன கேட்கறாங்க என்னை பத்தி ஏதோ சொல்லு. அதான் எதை கோச்சிக்க மாட்டேன், சொல்லு.
ஐயா இல்லடா,
ஷூட்டுக்கு வேற ஆளை போடுறது உனக்கு பதிலாக அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
ஏ அப்படிலாம் பண்ண மாட்டேன். அதெல்லாம் இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் பண்ணது இல்லைங்க.
அவரே பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாரு,
கால் பண்ணி நான் இப்போ இன்கேஸ் எனக்கு ஏதாவது ஷூட் இருந்துச்சுன்னா அதை அந்த அந்த கேப் எனக்கு 1 hour 2 hour தான் இருக்கு அப்படின்னா அதுல ஷூட் வந்து முடிச்சுட்டு போ, அதுக்கேற்ற மாதிரி எழுதி வச்சுட்டு போயிடுவான். அந்த மாதிரி தான். அந்த இதெல்லாம் பண்ண மாட்டான், அந்த தப்புலாம் பண்ண மாட்டான்.
அதுக்கப்புறம் பின்னாடி போக டென்ஷன் ஆவேன் அப்படின்ட்டு.
அது எனக்கு டிஸ்லைக்லாம் சொல்லிட்டு போறான்.
தெரிஞ்சுக்கோங்க.
டிஸ்லைக்லாம் அந்த அந்த ஒரு விஷயம் டிஸ்லைக்னு கூட அதை நான் சொல்ல மாட்டேன். ஆக்சுவலா இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம் தானே அது.
மேபி அது வந்துட்டு இவர் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம், இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஓகே,
ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பண்ணிக்கலாம். எல்லார்கிட்டயும் போய் பேசுறது. நிறைய பேர் இவனுக்கு ஆக்சுவலா வந்துட்டு மீடியா சைட்லேயே நிறைய பேர் இவங்கிட்டே வந்து பேசுறவங்க எல்லாம் இருக்காங்க. ஏன்னா இவனோட கண்டென்ட் பிடிச்சி அவங்க கிட்டலாம் இப்படியே இருந்தா என்ன பண்றது சொல்லுங்க. அதை மட்டும் கொஞ்சம் அப்படி ஓவர் கம் பண்ணி தலை வாத்தலை அப்படின்னு பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது.
நிஜமா வேற எதுவும் இல்லையா?
இல்லைங்க.
சரி, நீங்க அவங்கள பத்தி புடிச்ச
உடனே கேட்கறதா சொன்ன
சரி சொல்லுங்க. நீங்க டப்பு டப்புன்னு சொல்லுவேன்னு சொல்றீங்கல்ல, பாவம் அவங்க எவ்வளவு நேரம் யோசிப்பாங்க.
எனக்கு நிஜமாவே எனக்கு அது கூட நான் டிஸ்லைக்ன்னுலாம் சொல்ல மாட்டேன். அதுதான், அது மட்டும்தாங்க.
ஓகே.
அது ஒண்ணுதான்.
ஓகே.
தப்பிச்சிட்டா.
நீங்க சொல்லுங்க. அவங்கள்ட்ட வந்துட்டு ஆஸ் அ கோ ஆக்டர் உங்களுக்கு பிடிச்ச 3 விஷயம், பிடிக்காத 3 விஷயம்.
பிடிச்சதுன்னா டேக்லாம் தொடர்ந்து போகவே போகாது. இவங்க நம்பி நான் கான்ஃபிடென்ட்டாக வந்து என்ன வேணா டைலாக் கொடுக்கலாம், ஸ்பாட்டில் என்ன வேணா ரியாக்ஷன் கொடுக்கலாம், அது அதில் பக்கா நம்பிக்கை ஸ்பாட்டில்.
ஸோ ஸ்பாட்ல வந்துட்டு ஸ்கிரிப்ட்ல சேஞ்சஸ் இருந்தா அவங்க டக்குன்னு வந்துட்டு கிராஸ்ப் பண்ணிப்பாங்க.
நான் இத்தனைக்கும் கண்டுக்கவும் மாட்டேன்னா நம்பிக்கை இருக்கு இவங்க பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ அந்த ஒரு இது அது ஒன்று போதாதா, காலம் முழுக்க உன்னை பறைசாற்ற அப்படின்னு.
போதாது, எனக்கு இன்னும் 2 வேணும்.
ரிப்பீட்ல போட்டு பார்ப்பேன்.
இல்ல எனக்கு இன்னும் 2 வேணும் சொல்லுங்க.
இன்னும் ரெண்டு வேணுமா? இன்னும் வேணும்னா டைமுக்கு கரெக்டாக வந்துடுவாங்க.
ச்சே, லேட் கமர் கிடையாதா?
வந்துடுவேன் வந்துடுவேன்.
வந்துடும் வந்துடும் வந்துடுவேன்.
இல்லை டைம் கரெக்டாக வந்துடுவாங்க.
சரி.
அதே மாதிரி ஏதாவது முன்கூட்டியே ஷூட் ஏதாவது நம்ம இது பண்ணோம்னா ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் இதாகாது.
ம்.
அது 2-3 டைம் மிஸ் ஆகும். அதெல்லாம் ஒரு டிஸ்லைக் சேர்த்துக்கோங்க.
<laughs> ஓகே, ஒரு டிஸ்லைக்.
மற்றபடி முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஏன்னா அது மெயின்.
ம்.
ஏன்னா அவங்க வெளியே பண்ணுற ப்ராஜெக்ட்ல சில மெயின் நம்ம, ஏன்னா அதுக்கு போகிறதுக்கு தான் நம்ம இங்கே போயிட்டு இருக்கோம். ஸோ அப்படின்னு ஒரு வாய்ப்பு வரும்போது இது கொஞ்சம் நம்ம இது பண்ணி தான் ஆகணும். ஸோ அதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. ரெண்டு ஆச்சா? இல்லை, இது நாள் வரைக்கும் இவங்க வந்து இந்த சேலரி பற்றியோ எனக்கு என்ன இது அதை பற்றி எதுவுமே கேட்டது கிடையாது. ஸோ இது போதாதான் ஒருத்தவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக கூட இருக்கிறதுக்கு.
நல்ல ஹேபிட்.
ஸோ அதனால எப்போ வேணா ஃபோன் பண்ணி விப்தா வந்து நடிச்சு போறீங்களா, ஓகே சூப்பர் வந்துடுங்க அப்படி நம்பிக்கையாக கூப்பிடலாம்.
அவங்க கேட்க மாட்டாங்களா? இல்லாட்டி அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க குடுத்துருவீங்களா?
இது கேட்டதும் கிடையாது. அதை பற்றி டீம் டிஸ்கஸும் பண்ணது கிடையாது.
ம்.
எனக்கு ஃபுல் ஃபோக்கஸ் வீடியோ அந்த மாதிரி வந்தால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான்.
ஓகே.
அது ஒரு நல்ல லைக். கேட்டால் அது டிஸ்லைக், கேட்கலாம் லைக்.
இதுக்கப்புறம் அவங்க கேட்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க.
கேட்டால் டிஸ்லைக்ல ஆட் பண்ணிடுவாங்க.
நான் கேட்க மாட்டேங்க. அது நம்ம டீம், அது என்னோட யூடியூப் சேனல்.
ம். ஓகே. சரி, நீங்க கேட்க மாட்றீங்க.
ம்.
அப்போ வந்துட்டு உங்களோட ஃபினான்ஷியல் நீட்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கும்ல. அத எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? Let's say வந்துட்டு நீங்க 1ஆம் தேதி ஷூட் முடியுது. உங்களுக்கு வந்துட்டு 5த்துக்குள்ள அவர் வந்துட்டு காசு குடுத்துறணும். ஆனா 15த்துக்கு மேல ஆகிருச்சு. கையில உங்கள்ட்ட காசு இல்ல. அப்ப என்ன பண்ணுவீங்க? அந்த மாரி சிச்சுவேஷன்
1000 2000ன்னு கேட்க வேண்டியதுதான்.
யார்கிட்ட?
சம்பளம்லாம் இப்ப இவங்க அண்ணன் தான் ஃபுல்லா ஃபினான்ஸ் பாத்துக்கிறது. எல்லாருக்குமே சேலரி போடுறதாகட்டும், இல்ல மத்த இது எல்லாமே அவங்க தான், அக்கௌண்ட்ஸ் எல்லாமே பாத்துக்கிறது அவங்க தான். ஸோ இப்போ எனக்கு ஏதாவது நீட் இருந்துச்சு அப்படின்னா இவ்வளோ கிடைக்குமா, நான் சேலரியா கேட்க மாட்டேன். எனக்கு நீடு இருக்கு, ஏதாவது இருக்கு அப்படின்னா நான் இது கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்குமே எனக்கு சேலரி போடணுன்றது ஞாபகம் இருக்காது. ஓ ஆமால உனக்கு போடணும்ல, ஓகே போட்டுறேன் அப்படின்னு தான் போடுவாங்க.
ஓ! அப்ப நீங்க வந்துட்டு இன்டைரக்ட்டா கேட்டுடுறீங்க.
ஆஹா இல்ல அப்படி கிடையவே கிடையாது. இல்ல இல்ல அப்படி கிடையவே கிடையாது. அவங்க சம்டைம்ஸ்
மாட்டிக்கிட்டீங்க. நீங்க இன்டைரக்ட்டா கேட்கறீங்க.
ஓ இப்படி வரீங்களா? இல்ல ஆனா நிஜமாவே அப்படி கிடையாது. எனக்கு நீட் இருந்துச்சுன்னா நான் கேட்பேன். சம்டைம்ஸ் ஒரு 2-3 மாசம் கழிச்சு தான் போடுவாங்க அப்படின்னா நான் அது கேட்க மாட்டேன். எனக்கு அதே மாதிரி தான் ஃபன்னி ஃபேக்டரிலையும் போடுவாங்க. அவங்க என்னன்னா டைமுக்கு கரெக்டா போட்டுருவாங்க. நான் கேட்கவே மாட்டேன் ஆக்சுவலா. அவங்க போட்டாங்கன்னா ஓகே அப்படின்னு.
நோட் பண்ணிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. டைம் கரெக்ட்டா போட்டுருவாங்களா?
இவங்க போடலனாலும் எனக்கு நம்ம ப்ரமோஷன்ஸ் ஏதாவது பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஏதாவது பண்ணி பொழைச்சிக்க வேண்டியதுதான்.
கேட்க வைக்க மாட்டாங்களா?
நான் அது இல்லாம 2-3 இது பண்ணிட்டு இருக்கேன்.
சரி. ம்.
மூவிஸ்ல பல்க் ப்ரமோஷன்ஸ்லாம் இருக்கும்ல, ஸோ அது, அதுக்கப்புறம் அட்வர்டைசிங் ஓனா எடுத்து பண்றது.
ம்.
அதுக்கப்புறம் டெக் சேனல் ஒன்று தனியாக வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி
ஸோ இவனுக்கிட்ட இருந்து வாங்கணும்லாம் பெருசா எனக்கு ஒரு இது கிடையாது.
அதனால இவங்க கிட்ட இருந்து நான் கேட்கணுமா அப்படின்னு யோசிக்கிறேன்.
சீ அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டு தான், வேற ஒன்றும் இல்ல.
சரி, நீங்க ஒன் அப்ப தவிர்த்து இதெல்லாம் பண்றீங்க. நீங்க வேற ஏதாவது பண்றீங்களா apart from one up?
One up தான்.
One up தான்.
எடிட்டிங் பண்றேன், அதான் இதுலயே எல்லாம் பண்றேன்.
இல்ல அதுதான். இப்போ நீங்க இன்னைக்கு வீடியோ ஷூட் போகுது அப்படின்னா அடுத்த நாள் டப்பிங் போயிடும், அதுக்கு அடுத்த நாள் ரிலீஸ் ஆயிடும். அதுக்கப்புறம் உட்காந்து ஸ்கிரிப்ட் எழுதுறது அந்த மாதிரி ஒர்க் போறனால அந்த வீக் ஃபுல்லாவே இவன் ரொம்ப எங்கேஜ்டாக தான் இருப்பான். அதனால அவனுக்கு நெக்ஸ்ட் இது பண்றது கஷ்டமா இருக்கு. இப்போ மூவிஸ் போகும்போதே ரொம்ப எங்களுக்கு அடுத்த ஷூட் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி நிஜமா அது உண்மை.
இவ்வளவு நானே யோசிச்சது இல்ல.
எங்களுக்கு இங்கிருந்து பார்க்கும்போது தெரியும், பாவம் அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ள பேசிப்போம்.
இல்ல, இதை தவிர்த்து இப்போ வெளியே மூவி தான் போயிட்டு இருக்கு. வேற எதுவும் இல்லை. 1UP அப்படிதான் போயிட்டு இருக்கு.
ஓகே.
ஆமா ஆமா.
உங்க ரெண்டு பேரோட ஃபர்ஸ்ட் மீட் எப்படி இருந்துச்சு?
நான் சொல்றேன். ஆக்சுவலாக எனக்கு பாலா வந்துட்டு நாங்கள் ஃபர்ஸ்ட் finally ஆஃபீஸில் இருக்கும்போது அது ஒரு 3-4 ஃப்ளோரில் இருக்கிற பில்டிங். அது லாஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ரூமில் தான் இவன் இருப்பான். அந்த ரூம் எப்படா திறக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா வெளியவே வர மாட்டான், உள்ளேயே தான் இருப்பான். என்ன பண்றான் ஏது பண்றான்னு எதுவுமே தெரியாது. போய் பார்த்தா
ஒரே நிமிஷம்.
இப்படிலாம்
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.